கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததொர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ.
தமிழீழத்தில் தமிழர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது யாவரும் அறிந்ததே. சிங்கள இனவெறியர்கள் மூலமும் சிங்கள அரசாங்கத்தின் மூலமும் புலனாய்வு பிரிவினர் மூலமும் எம்மிடமிருந்து எம் வாழ்வாதாரங்கள் பறிக்கப்பட்டன, எம் உரிமைகள் பறிக்கப்பட்டன, எம் உடைமைகள் பறிக்கப்பட்டன, எம் பெண்களின் கற்புகள் பறிக்கப்பட்டன. இவை பறித்தது போதாதென்று இப்பொழுது நாம் தாற்பரியமாக போற்றும் கடவுளுக்கு நிகராக வணங்கி வரும் எம் எமது தேசிய மலரான கார்த்திகை மலரினை பாதணிகளில் படமாக வரைந்து அவற்றை விற்பனை செய்து எமது தாற்பரியத்தை கீழ் தள்ளும் கேவலப்படுத்தும் வகையில் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் சிங்கள அரசாங்கத்தினர். தமிழர்களுக்கான நீதி எங்கு நிகழ்ந்தாலும் தமிழர்களுக்கான சுதந்திர வேட்டை அமைப்பானது அங்கு வந்து போராடும். அதன் அடிப்படையில் இன்று இந்த சிங்கள அரசாங்கத்தின் இழிய செயலினை கண்டித்து இதை சர்வதேசத்திற்கு தெரியப்படுத்தும் வகையில் ஒரு மாபெரும் கண்டன கவன ஈர்ப்பு போராட்டத்தினை பிரித்தானியாவில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு முன்னால் எமது தமிழர்களுக்கான சுதந்திர வேட்டை அமைப்பு ஏற்பாடு செய்து நடாத்தியது.
Government! Sri Lanka government! Sri Lanka government! Our nation! Our nation! Our nation! Karthigai flower! Karthigai flower! Our nation flower! Karthigai flower! Our nation flower! Karthigai flower! Our nation! Our nation! Our nation! Sri Lankan government! Sri Lankan government! Sri Lankan government!
இது சிங்கள அரசாங்கத்திற்கு அச்சுறுத்தலாக அமையும். எமது தாற்பரியத்தை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்கவும் மாட்டோம், கீழ்ப்பணியவும் மாட்டோம். தமிழீழமே எங்கள் மூச்சு.
விதைப்பதும் உழைப்பதும் கார்த்திகையில், உங்கள் விழிகளும் மலர்வதும் கார்த்திகையில், நெருப்புகள் எரிப்பதும் கார்த்திகையில், எங்கள் நெஞ்சுகள் சிலிர்ப்பதும் கார்த்திகையில். கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததொர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ.